இதே சூழலில் எஸ் ஏ சந்திரசேகர் இருந்திருப்பாரேயானால் என்னை கைது செய்யுங்கள் என்று இப்போது ஜெயிலில் இருந்திருப்பார். புஸ்ஸி ஆனந்த் என்ற ஒரு தருதலையை நம்பியதன் காரணமாக இப்போது விஜய் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறார். எனவே இப்போது பழைய விஜயுடைய ஆதரவாளர்கள் அனைவருமே நீங்கள் அப்பா எஸ்ஏசியை மறுபடியும் அழையுங்க, புஸ்ஸி ஆனந்தை நீக்கிவிட்டு எஸ்ஏசியை உங்களுடைய கட்சியின் பொதுச் செயலாளராக அறிவியுங்கள், அவர் நல்லபடியிலே உங்களுக்கு வழி நடத்துவார். ஏன்னா அவர் அரசியல் வசனங்களை எழுதி பல படங்களில் முன்னணியில் இருந்தவர். கலைஞருடைய வசனத்துக்கு இயக்கம் செய்தவர் எஸ்ஏசி. அதனால் அவருக்கு அரசியல் ஈடுபாடு அதிகமாக இருக்கும், அரசியல்னா என்ன என்று தெரியும். ஏற்கனவே விஜய் நற்பணி மன்ற இயக்கத்தை அவர்தான் வழிநடத்தியவர். புஸ்ஸி ஆனந்துடைய சதி திட்டம் காரணமாக புஸ்ஸி ஆனந்த் எஸ்ஏசிக்கு மேலே வந்து உட்கார்ந்து கொண்டு விட்டார்.